இது அங்க நீங்க கொண்டாடுற தலைவரே கன்னடர் பெரியார், இங்க தெலுங்கு, அது உங்க தாய்மொழி. தமிழிலிருந்து வந்த மொழின்னு சொல்றதை தாங்க முடியல. ஆனா கர்நாடகால வந்த தலைவனை எனக்கு தந்தையாக்கி வச்சிருக்க நீ. பெரியார் எங்கள் தந்தைன்னு சொல்லி நாங்க போராடணும், நாங்க கொண்டாடணும். எப்படி இருக்கு?
சொல்லி சொல்லிட்டாரு. ஆனா கன்னட அமைப்புகள் இப்படி சொல்றாங்களா? இதுக்கு இதுல வந்து திமுக அரசு மௌனமா இருக்கு சார். அவருக்கு எம்பி பதவி.
அவங்க அமைதியா தான் இருப்பாங்க. அவங்க தானே அந்த அரசு நிறுவுறதுக்கு போய் வாக்கு கேட்டாங்க. ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்ற அந்த அரசை நிறுவத்தான் இவங்க போய் வாக்கு கேட்டாங்க. அதான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் ஒரு கட்சி தலைவராக போல தமிழ்நாட்டு முதல்வராக இருந்துட்டு தானே போய் கேட்டாரு. அப்புறம் எப்படி பேசுவார்? இப்போ ஒன்று ஒரு வரலாற்று பூர்வமாக பேசுவோம். நீங்கள் எங்களுடைய தோற்றுவாய், எங்களுடைய இனத்தினுடைய தொடக்கம் எதுன்னா நாங்கள் பேசுகிறோம். கன்னட இனத்தினுடைய தொடக்கம், அந்த மொழியினுடைய தொடக்கம் எது, தோற்றுவாய் எதுன்னா அவங்க அந்த மொழியில் ஆய்வறிஞர் கூட பேசட்டும். ஓஹோ, எல்லாருக்கும் தெரியும். இந்த தமிழ் தாய் வாழ்த்து இருக்குது இல்லை, தமிழ் தாய் வாழ்த்துல ஆரியம் போல் வழக்கொழிந்துங்கிற சொல்ல எடுத்தது யாரு? கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் உதித்ததுன்னு இருக்குல்ல, அந்த வார்த்தைகளை தூக்குனது யாரு? அந்த வரிகளை எல்லாம் எடுத்தது யாரு? இது ஐயா கருணாநிதி தான். ஏன் எடுத்தாரு? ஆரியம் போல் வழக்கொழிந்து, அந்த மொழி போல சிதைந்து அழியாம உன் சீரிழமை திறமையந்து அப்படின்னு வர்ற வார்த்தைகளை அதை ஏன் எடுத்தாரு? பிராமணர்கள் கோவிச்சுக்குவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. விளங்குதா? கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும், இது அங்க நீங்க கொண்டாடுற தலைவரே கன்னடர் பெரியார், இங்க தெலுங்கு, அது உங்க தாய்மொழி. இதெல்லாம் வந்து அங்க அந்த இடத்துல தமிழிலிருந்து பிறந்ததுன்னு சொல்றாப்புல மனோன்மணியும் உங்க புரியுது சுந்தரனார். உடனே அதை வந்து எடுக்கிறீங்க. நீங்க ஏன் தூக்குனீங்க? இதையெல்லாம் எடுத்துவிட்டு என்ன தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு? திராவிட நல் திருநாடுன்னு வந்துருச்சு. அந்த திராவிடா அப்படிங்கிறதுக்கு அதை தமிழ் தாய் வாழ்த்த ஆகி வச்சிருக்கிறீங்க. இப்ப இது எதுக்கு எடுத்தீங்க? இப்போ எடுத்த பெரு பெருந்தகையாரு நம்ம ஐயா தான். உலகத்துக்கே தெரியும், தென்னிந்திய மொழிகள் எல்லாமே இந்த பல மொழிகள் வந்து தமிழிலிருந்து பிறந்து உருவ கிளைத்த மொழிகள் தான் எல்லாருக்கும் தெரியும். அப்ப நீங்க வந்து அவங்க மொழிகளை சான்றோட நிரூபிக்கட்டும், இது இப்ப இந்த மொழி எங்களுடைய தொடக்கம் இதுதான் அப்படின்னு. அவர் வரலாற்று பூர்வமாக தான் யாரும் மறுக்க முடியாது. எந்த வரலாற்று ஆய்வறிஞனும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மொழியியல் ஆய்வறிஞனும் அதை மறுக்க முடியாது. அவர்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த தமிழ் மொழியிலேருந்து எங்க மொழி வந்ததுன்னு சொல்லிக்கிறதுல அவங்க ஒரு சிறுமை அடைகிறாங்க. அதுல உங்களுக்கு ஒரு வெறி வருது, உணர்வு வருது. நம்ம படத்தை நீங்க ஓட விடல. அதுக்கு முன்னாடி தம்பி விஜய் என்ன சொல்லிட்டாரு? அவர் படத்தையும் தான் நீங்க கிழிச்சிங்க, பதாகையை கிழிச்சிங்க. உங்களுக்கு புரியுதா? எல்லாம் நீங்க இது பண்றீங்க. நாங்க எவ்வளவு ஜனநாயகவாதிகள், பேரன்பு மிக்கவர்கள். உங்களுடைய கேஜிஎஃப் ஒன்னு ரெண்டையெல்லாம் நாங்க எந்த இடையூறு இல்லாம ஓட விட்டோமே, அது அதுக்கான பரிசு தானே இது? சொல்லுங்க, அதுக்கான பரிசு தானே? தமிழிலிருந்து வந்த மொழின்னு சொல்றதை தாங்க முடியல. ஆனா கர்நாடகால வந்த தலைவனை எனக்கு தந்தையாக்கி வச்சிருக்க நீ. பெரியார் எங்கள் தந்தைன்னு சொல்லி நாங்க போராடணும், நாங்க கொண்டாடணும். எப்படி இருக்கு?
அங்க கன்னட அமைப்புகள்லாம் போராடுது, இங்க யாராவது இந்த கருத்துக்கு ஆதரவு அண்ணன் கமலுக்கு சொல்றாங்களா பத்தியெல்லாம்? ஏன்னா தமிழன் தமிழனா இல்லை, தமிழன் சாதி மதமா பிளந்து பிரிஞ்சு நின்றதுனால, சாதி மத உணர்ச்சிகள் மேலோங்கி நிக்கிறதுனால தமிழன்கிற இன உணர்ச்சி செத்து போச்சு, மான உணர்ச்சியும் செத்து போச்சு. சரி, அந்த நாட்டு முதல்வர் அப்படி பேசுறாரு, எங்க முதல்வர் என்ன சொல்றாரு? தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுல பிறக்குது அது, ஆயிரத்தி அறுநூறுல தெலுங்கு வருது. பதினஞ்சாம் நூற்றாண்டுல மலையாளம்ங்கிற மொழியே கிடையாது. பதினஞ்சு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அது உருவாகுது. அதுக்கு பிறகு துளு. சமஸ்கிருத சொற்களை இன்னுமா அதுக்கு அங்கே அம்மா அப்பா அக்காலாம் இருக்குல்ல, கர்நா கன்னடத்துல இருக்கு. சாப்பிட்டீங்களா நீங்க, போஞ்சஸ்தீரா மீறு, ஒரே ஒலி அளவுல தான் தெலுங்கு எல்லாம் இருக்கும். நாங்க வணக்கம்னா அவங்க நமஸ்காரம், நாங்க அப்படி போயிடுச்சு. சமஸ்கிருதம் கலந்து பேசி பிளந்து பிரிந்த மொழிகள் தான் உலகத்துக்கே தெரியும். அப்ப அதை ஏற்க அவங்களுக்கு மனசு இல்லை. சரி, அது ஒரு தமிழ்ல இருந்து வந்ததுன்னு சொல்லிட்டாங்கிற ஒரு ஒரு இது இருக்குது அவங்களுக்கு.
சார், அதே கன்னடத்துல வந்து அவருக்கு ஆதரவான ஒரு குரலும் இருக்கு. ஆனா தமிழக திரைப்படத்துல வந்து யாருக்கு தெரியல. நடிகர் சிவராஜ்குமார் வந்து கமலஹாசனுக்கு ஆதரவா அவர் பதிவிட்டிருக்கிறாரு. நீங்க வந்து எப்பெல்லாம் கன்னடத்துக்கு வந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, கன்னட மொழிக்காக நீங்க என்ன பண்ணீங்க, எப்பெல்லாம் ஒரு பிரச்சனை வருதோ அப்ப மட்டும் தான் நீங்க வந்து குரல் கொடுக்குறீங்க, கன்னட வளர்ச்சிக்கு என்ன பண்றீங்க, அவங்களே அவருக்கு வந்து கேள்வி கேட்கிறாரு.
நீங்க முதல்ல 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 இந்திய மொழிகளில் இந்திய மொழிகளில் எல்லா அந்த மொழிகள்ல எல்லா இதுக்கும் சொற்கள் இருக்கா? நான் கர்நாடகாவில் பயணம் பண்ணியிருக்கேன், கேரளாவில் பயணம் பண்ணியிருக்கேன், ஆந்திராவுக்குள்ள பயணம் பண்ணியிருக்கேன், இந்தியாவில் பல மாநிலங்களில் பயணம் பண்ணியிருக்கேன். அந்த மொழிகளில் அந்த மொழிகளில் எல்லாத்திற்கும் சொற்கள் இருக்கா? நாற்பது விழுக்காட்டுக்கு மேலே சொற்கள் இல்லை, எல்லாம் பிறமொழி சொற்களை கலந்து தான் பேசுவாங்க. ஆனா என் மொழியில உலகத்தின் எந்த மொழியின் துணையுமின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர் தனிச்செம்மொழி தமிழ் தான். இப்ப இது என்னங்கிறீங்க? இது எல்லாத்துலயும் மைக்கு தான், இந்த மொழியில எல்லாம் மைக்கு தான். எனக்கு தான் இது ஒளி வாங்கி. நீங்க வச்சிருக்கிறதுக்கு பேர் என்ன? எல்லா மொழியிலையும் இது கேமரா தான். என்கிட்ட தான் அது ஒளி ஒளிப்பதிவு கருவி. இது எல்லா இதுலேயும் லைட்டு, எனக்கு இது விளக்கு, குழல் விளக்கு, புரியுதா உங்களுக்கு? சிமிழ் விளக்கு அப்படின்னு இருக்குது எல்லாத்துக்குமே. இது இது வந்து இது வந்து சேர் தான், எனக்கு இது நாற்காலி, இது டேபிள், எனக்கு இது மேசை, இது செல்போன், எனக்கு இது செல்லிடைபேசி, கைபேசி, அலைபேசி. எல்லாவற்றுக்கும் தமிழில் பல்வேறு கலை சொற்கள், உயிர் சொற்கள் இருக்குது. அப்ப கேரளால எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் தான், எனக்கு காவல் நிலையம் இருக்குது. இப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி அவங்கவுங்க அந்த எல்லாம் அங்க எல்லா மொழிகளையும் ஈ பிக்சர்லும் ஈ சினிமால தான். எனக்கு திரைப்படம் இருக்குது, திரைக்கலை இருக்குது. அது அவங்களுக்கு ஏற்க மனசு இல்லை. தமிழுக்கு அவ்வளவு பெரிய பெருமையை தர அவங்களுக்கு முடியல.
மூத்த மொழி தமிழ் மொழின்னு சொல்றீங்கல்ல நீங்க அந்த கருத்து அந்த கருத்து தானே இப்ப சொல்றீங்க.
யார் சொல்றது? உலகின் முதன்மொழி தமிழ். நான் சொல்லலையே, உலகில் மொழியியல் ஆய்வறிஞர் எல்லாம் சொல்றான். உலகில் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ்னு அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர் இன்னும் இருக்காப்ல, இறந்துடல, இன்னும் இருக்காரு. மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறது. உலகின் தொன்மையான மொழி தமிழ் அப்படின்னு. அது எல்லா ஆய்வறிஞனும் ஏற்பான், எல்லா ஆய்வறிஞனும் ஏற்பான். இங்க ஜப்பானிய மொழியியல் ஆய்வறிஞர் சுசுமு ஹோனாவை கூட சொல்றார், எங்கள் மொழியை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்து வேளாண்மை எப்படி செய்வது என்று கற்றுக் கொடுக்க தமிழர்கள் வந்தார்கள் எங்கள் நாட்டிற்கு. அவர்களிட மொழியிலிருந்து உயிர் சொற்கள், கலைச்சொற்கள், வேர் சொற்களை எடுத்து எங்கள் மொழியை நாங்கள் செழுமைப்படுத்தி கொண்டோம்ங்கிறவர்.
சார், கேரளாவில் வேடன்கிற ஒரு இளைஞர் வந்து அகதிங்கிற முத்திரை குத்தி வந்து தொடர்ந்து இது பண்றதா, இதுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து என்ன சார் முதல் துணை இருக்குமா?
நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? நான் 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 தான் வேடன், நான் பேசுறேன், அவர் பாடுறாரு.
இல்லை உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நாங்க உங்களுக்கு அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் வந்து கிளர்ந்து எழும்போது, எழுச்சி கொள்ளும் போது எவரும் எதிர்நிற்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? தமிழ் தேசிய மக்கள் வந்து அவங்களுடைய ஆன்மா விழிப்புற்று எழுது. அது உலகம் பூரா பரவி கிடக்கிறோம் நாங்க. எங்களுடைய வலி ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த வலியின் வெளிப்பாடு தான் அந்த புள்ள வந்து வெடிச்சு பாடுறான். அது மாதிரி உலகம் பூரா எங்க பிள்ளைகள் இன்னைக்கு துடிச்சு வெடிச்சு கிளர்ந்து எழுதுறாங்க. நான் நான் அவரளவுக்கு பாட வரல, நான் பேசுறேன். அவரு அவர் என்ன அளவுக்கு பேச வரல, பாடுறாப்ல. அதுல வந்து அகதி என்ன அகதி? தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவன் இமயம் வரைக்கும் பரவி வாழ்ந்த துணைக்கண்டமே என்னது? கெடுவாய்ப்பா காலடியில் குறுகி குறுகி நாங்க இப்படி வந்து நிக்கிறோம். இன்னைக்கு நாடற்றவர்களா ஆக்கப்பட்டோம். நாடற்றவர்கள் அல்ல, நாங்க ஆக்கப்பட்டோம். ஒரு நாள் அந்த நாடு எங்கள் கைவரப்பெறாதா என்ன சொல்லுங்க? எங்களுடைய பேரன்பிலும் பெருந்தன்மையும் நாங்க பிழை செய்தோம். வந்தவரெல்லாம் வாழ வச்சோம், சொந்தவரை அகதியா வாழ வச்சோம். வாழ வச்சதோட நின்றுருந்தா எங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஆள வச்சோம், அடிமையானோம், அவ்வளவுதான். வேடலுங்கிறது என்னுடைய இசை, என்னுடைய இன்னொரு பிரதி, அதோடைய இசை வடிவம். அது அவன் ஆவேசத்தை, அவனுடைய ஆவேசத்தை அவனுக்கிட்ட இருந்த ஆற்றல்ல வெளிப்படுத்துறான். அது அது இப்ப நாங்க இது இது பேசணும்னு வச்சுக்கிறீங்களா, மேலும் நெருக்கடியை தான் அவனுக்கு கொடுப்பாங்க. ஓ இவன் அவன், புரியுதா அவங்களுக்கு? முத முதல்ல ராவண பெரும்பாட்டன்னு சொன்னவன் நான் தாங்க. இப்ப புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆனாவை நெஞ்சில சுமந்தது நான் தான். எங்க பிள்ளைகள்லாம் தாலி மங்கள நான் அணியும் போது ஆனா தான் போடுவாங்க. ஆனாவை தான் நெஞ்சில நாங்க எல்லாம் அணிந்து போடுவோம். அது வந்து என் அன்னைக்கும் என் அன்னை தமிழுக்கும் முதலாக அது இருக்குது. எங்களுடைய மறை அகர முதல என்றுதான் அகர எழுத்துல தான் தொடங்குது. உயிர் உயிர் தந்த உறவுகளான அம்மா அப்பாவுக்கு அதான் முதல் எழுத்தா இருக்கு. அன்பு, அறிவு, அடக்கம் போன்ற உயர்ந்த பண்புகளுக்கு அதான் தான் இருக்குது. அதை தான் அவர் விளக்கி சொல்றாரு. அதை ஏன் நெஞ்சில நீ ஆனா குத்திருக்கேங்கிறத இப்ப தெரியாம யாருன்னு உங்களுக்கு இதுக்கு மேல ரொம்ப விளக்கம் சொல்ல வேண்டியது இல்லை.
சார், சென்னையில.